நகராட்சி நிர்வாக மற்றும் குடிநீர் வழங்கல் துறை திரு கார்த்திகேயன் IAS அவர் நிர்வாகத்தின் கீழ் வரும் பூந்தமல்லி நகராட்சியில் இன்று சுமார் 200 கோடி மதிப்புள்ள YSR land சம்மந்தமாக தான் நம்ம பேச போகிறோம். பூந்தமல்லி நகராட்சியில் 2005 2006 காலகட்டத்தில் 10 ஏக்கர் வணிக வளாக நிறுவனம் வந்து CMD தான் அனுமதி தரணும். இதுதான் வந்து விதி. ஆனால் சட்டத்திற்கு புறம்பாக பூந்தமல்லி நகராட்சியில் அப்பொழுது இருந்த ஆணையர் நகரமைப்பு ஆய்வாளராக இருந்த தயாநிதி இப்போது அவர் திருத்தணி நகராட்சியில் பணிபுரிந்து வருகிறார். அவர் சட்டத்திற்கு விரோதமாக RRB fan கம்பெனிக்கு விரோதமாக அனுமதி வழங்கிட்டாங்க. அந்த அனுமதியில் பார்த்திங்கன்னா 10% YSR கட்டணம் இல்லை 10% லேண்டு வசூலிக்கப்படணும். இதுதான் அந்த சிஎம்டியோட வழிகாட்டி முறை ரூல்ஸில் இருக்குது. ஆனால் அனுமதி கொடுத்ததே தப்பு. முதல் அந்த சிஎம்டியில் அங்கீகாரம் கொடுத்ததை ரத்து செய்யணும். இதுதான் முதல் படி. அந்த பூந்தமல்லி நகராட்சியில் 10 ஏக்கர் இவங்களே சிஎம்டியை கொடுக்க வேண்டியது பூந்தமல்லி நகராட்சியில் கொடுத்தது முதல் தவறு. அந்த தவறை கட்டிட அனுமதி மனை அனுமதி கொடுத்ததை ரத்து பண்ணணும். ரெண்டாவது, இந்த அனுமதி வந்து கொடுத்தது மேலே விசாரணை பண்ணுறாங்க. தண்டபாணி IAS, Senthilkumar IAS 2010 இல்லை 2011 காலகட்டத்தில் விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணால் 10% லேண்டு வசூலிக்கணும், இல்லை 9 கோடி. இனி அதோட மதிப்பு வந்து 200 கோடி அந்த லேண்டோட மதிப்பு பூந்தமல்லி ஐஓஎஸ் சாலையில் இருக்குது. ஆனால் பணமும் வசூல் பண்ணலை, லேண்டும் வசூல் பண்ணலை. 2019 RRB நிறுவனம் வந்து வேற ஒருவருக்கு விற்பனை செய்கிறாங்க. அதில் லாபம் அடைஞ்சிருக்கார் திரு அப்போது இருந்த சிஎம்டி அதிகாரியாக இருந்த கார்த்திகேயன் வந்து இன்று வந்து நகராட்சி துறையில் இருக்கார். முழுக்க முழுக்க இவர் வந்து அந்த RRB company விற்பனை பண்ணுறாங்க. அதுக்கு வந்து இவர் ஒரு தனிச்சையாக ஒரு சிஎம்டியில் ஒரு அரசாணையும் இல்லாமல் சிஎம்டி ரூல்ஸ், அந்த ரூல்ஸில் எந்த வரி பேராலையும் இல்லை. இது போல் YSR கட்டணம் வந்து வசூலிக்கக்கூடாது, அந்த லேண்டை வந்து எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சிஎம்டிஏ வழிமுறையிலையும் இல்லை ரூல்ஸ்லையும் இல்லாமல் இவரே தனிச்சையாக ஒரு ஆர்டர் போடுறாரு. திருப்பி அந்த நிறுவனம் வந்து விற்பனை செய்யுது. அதில் தான் கார்த்திகேயன் IAS வந்து லாபம் அடைஞ்சிருக்காரு. இந்த ஜீவோ போட்டதுனால, ஜீவோ கூட சொல்ல முடியாது, அது ஜீவோ இல்லை, எதுவுமே இல்லை, உப்புச்சாரமாக இருக்குது. அதில் பலன் அடைஞ்சிருக்காரு கார்த்திகேயன் IAS. இப்போது நகராட்சி நிர்வாக கூடுதல் இருக்கும்போது 2019 போடுறாரு. 2022 21 காலகட்டத்தில் பூந்தமல்லி நகராட்சி ஆணையர் அப்போது பணிபுரிந்த நகரமைப்பு ஆய்வாளரை வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் திரு விஜயகுமார் அவர்கள் வந்து அவரை தொந்தரவு செய்கிறாரு. கையெழுத்து போடு, மன உடைச்சல் பண்ணுறாரு, டார்ச்சர் பண்ணுறாரு. இல்லைன்னா உன்னை பணியிட மாற்றம் பண்ணுருவேன், உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றுவேன், இப்படியெல்லாம் அந்த அதிகாரி வந்து மன உடைச்சல் பண்ணுறாங்க. அவர் வந்து தவறான கோப்பு மேலே நான் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்கிறாரு. மீண்டும் வந்து என்ன பண்ணுறாங்க, YSR கட்டணம் வசூல் பண்ணல, லேண்டையும் வந்து ரெக்யூ பண்ணாமல் வேற ஒரு நிறுவனத்துக்கு அனுமதி கொடுத்துறாங்க. இது முழுக்க முழுக்க சட்டத்திற்கு புறமாக அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளார்கள். பூந்தமல்லி நகராட்சி பைபாஸ் சாலையில் சுமார் இன்று மதிப்பு வந்து 200 கோடி. இதை வந்து தமிழக முதல்வரும் தலைமைச் செயலாளரும் இதை வந்து விசாரணை பண்ணணும். முழுக்க முழுக்க கார்த்திகேயன் ஐஏஎஸ் வந்து பணியிட நீக்கம் செய்யணும். இந்த மோசடி முறைகேடா என்பது சொல்வதா தெரியல. இதை ஆராய்ஞ்சா மொத்தம் உண்மையும் வெளிச்சத்திற்கு வரும். அந்த நகரமைப்பு ஆய்வாளரை விசாரணை பண்ணிங்கன்னா உண்மையாக தெரியும். இந்த விசாரணை இது முழு.